ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கொல்லங்குடிக்கு போனோம்ல, எங்கெங்கே போனோம் என்னென்ன பண்ணோம் அதெல்லாம் ரொம்ப நாளாக வீடியோ போடலாம் போடலாம் போடலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். எங்கே நம்மளுக்கு தான் தூக்கம் சொக்குதே, அதனால் வீடியோவே போட முடியல. என்னமோ போயிட்டு வந்ததுலேருந்து ஒரே தூக்கமாகவே இருக்குது. சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயானதோட கொஞ்சம் வீடியோ போடலான்ட்டு ரெடி ஆயாச்சு. எங்கெங்கே போனோம் என்னென்ன பண்ணோம்னு வீடியோவை என்னால் எடுக்க முடியல. நானே ஒரு சைடு, தம்பி ஒரு சைடு, பேகுன்னு ரொம்பவே இதாகி போயிட்டேன். வீடியோலாம் எடுக்கலாம்னு நினச்சி தான் போனேன், எடுக்கிறதுக்கு எங்களால் முடியலை. போனது ஃபுல்லாக நைட்லேயும் சுத்தரா தம்பியும் தூக்கிட்டு எதுவுமே பண்ண முடியல. அதனால் எங்கெங்கே போனோன்னு ஓரலாக சொல்லிடுறேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 மணி போல் கிளம்புனோம். 5 மணி போல் கிளம்பி எங்கள் ஊர் பிள்ளையார் கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு, முனியா கோவிலில் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பையிலேயே தம்பி வந்து தாத்தா கூட தான் இருப்பேன், என் கூட வரமாட்டேன்னு அவங்க தாத்தா கூடயே பைக்கில் போயிட்டு நம்ம ஊருக்கு அடுத்த ஸ்டாப் வந்து ஆயங்குடி, அங்கே போய் நின்றுட்டாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் கழித்து பைக்லேயே ஆனாந்தூர் வரைக்கும் போய் நின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனாந்தூர் வரைக்கும் பைக்லேயே போயிட்டாங்க. அதனால் நம்மளுக்கு ஜாலி, வெறும் பேகை மட்டும் தூக்கிட்டு அப்படியே ஆனாந்தூர் வரைக்கும் கிளம்பியாச்சு. நம்ம ஊர்லேருந்து ஆனாந்தூர் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போகலே மணி 6, 5:45, 6 மணி ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு டீ கடையில் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்கி பேக்குள்ளே போட்டு அப்படியே தான் கிளம்புனோம். நாங்கள் வந்து ஒரு வழியாக போகிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாலை போட்டது வந்து 8th படிக்கையில். 8த்துலேருந்து ஒரு 7 வருஷம் தொடர்ந்து மாலை போட்டு போயிட்டேன். அதுக்கடுத்து நம்ம வேலை அந்த விஷயம் இந்த விஷயம் தெரிஞ்சதுனால மாலை போட்டு போக முடியல. நாங்கள் போகிற ரூட்டு வந்து இந்த சிலுக்குப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த ரூட்டில் போனால் எங்களுக்கு வந்து ரொம்பவே கிட்ட. நைட்டே காளையார் கோவில் போயிருப்போம். ஆனால் நாங்கள் போனது வந்து சருகணி புளியடி தம்மம்னு ஒரு ரூட் வழியாக போனோம். அது சுத்த லாங்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு இந்த தடவை தான் அந்த ரூட்டில் போயிருக்கேன். போனோடனே பார்த்தீங்கன்னா சரியான எனக்கெல்லாம் மண்டை காஞ்சி போச்சு. இந்த நேரம் அதாவது நாங்கள் போய் தங்குனது வந்து புளியடி தம்மம்னு ஒரு ஊரில். அது வந்து நைட் எத்தனை மணிக்கு போனோம்னா ஒரு 12 மணி போல் போனோம். ஆனால் 12 மணிக்கெல்லாம் நாங்கள் நடந்திருந்தோம்னா கொல்லங்குடியே போயிருப்போம் இந்த ரூட்டில் போயிருந்தோம்னா. அதாவது நாங்கள் எப்பவும் போகிற ரூட்டில் போயிருந்தோம்னா. அதுவும் நாங்கள் நடந்த நடக்கி நடக்கவா செஞ்சாங்க, குடுக்குடுன்னு ஓடுறாங்க. ஆனால் 2 நாள் நம்ம பொறுமையாக கால் மேலே அடி மேலே அடி எடுத்து போயிருந்தா கூட நம்ம ஈஸியாக போயிருந்துருக்கலாம். இவங்க நடக்கவே இல்லை, குடுக்குடுன்னு ஓடுறாங்க. முந்தின நாள் காலையிலே போய் கொல்லங்குடி போயிடலாங்கிற அளவுக்கு போனாங்க. அதனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. காலில் கொப்பளம்லாம் கிளம்பிடுச்சு நைட்டோட நைட்டாக. நாங்கள் வந்து ரொம்ப நேரம் நடக்க முடியலை. ஆனாந்தூர்லேருந்து கொஞ்சம் ஒரு சருகணி வரைக்கும் போயிருப்போம். எங்களால் நடக்க முடியல. பிள்ளையும் தூக்கிட்டு பேக்கையும் தூக்கிட்டு நடக்க முடியல. ஒரு 2-3 பேர் இங்கேயே தூங்கி எழுந்திரிச்சு விடிய காலையில் கிளம்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மற்றவங்க யாரும் கேட்கல. ஊரில் எல்லோரும் ஒன்றா தானே போகணும், அதனால் ஒன்றா தானே தங்கணும். ஊரில் மற்றவங்க யாரும் கேட்கல. வாங்க புளியடி தம்மம் போயிடுவோம், அப்போ தான் விடிய காலையில் எந்திரிச்சு நடக்க முடியும், வெயிலுக்கு முன்னாடி நடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களால் முடியலை. சரின்னு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு திருப்பி நடக்க ஆரம்பித்தோம். அவங்க எங்களை தாண்டி போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தம்பி உட்காரவே விடுற மாதிரி இல்லை. அதனால் நாங்கள் தூக்கிட்டு முன்னாடி நடந்து நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம் புளியடி தம்மத்துக்கு. வந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டு அவங்க அதை அது வரைக்கும் வரவே இல்லை. ஃபோன் அடிச்சு கேட்டுட்டே இருந்தாங்க இங்கே வரைக்கும்னு. நாங்கள் புளியடி தம்மம் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம். அதோட அவங்க என்ன பண்ணாங்க, விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு ஒரு சைடு கோவம் அவங்க எல்லாருக்கும். நாங்கள் பிள்ளைய தூக்கிட்டு நடக்க முடியாமல் நடந்து வந்தது எங்களுக்கு தான் தெரியும். போயிட்டு ஒரு நான் ஒரு 3 பேர் தான், என் கூட ஒரு 2 பேர் தான் போனோம். போயிட்டு அங்கே தங்கியாச்சு. அவங்க தான் பிள்ளை எல்லாமே தூக்கிட்டு வந்தாங்க. நான் வந்து பேக்கை தூக்குவேன், சில நேரம் பிள்ளை என்கிட்ட வந்துடுவேன். சருகணி வரைக்குமே யார்கிட்டையும் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து தான் நானே அவனை தூக்கிட்டே அவங்கக்கிட்டே போனேன். அதுவும் இருட்டுக்குள்ளே ஆள் தெரியாமல், அது சின்னதாக 1 கிலோமீட்டர் போவாங்க, அதுக்குள்ளே மூஞ்சியை பார்த்துட்டு ஒடியாந்துருவேன் திரும்பி. இப்படியே தான் இருந்துச்சு. சரின்னு தூக்கிட்டு நடந்தாச்சு. நடந்து நைட்டு அங்கே போய் தூங்கவே புளியடி தம்மத்தில் சாப்பிட்டுட்டு எல்லாரும் படுக்க போனாங்க. நான் சாப்பிடவே இல்லை. அவனும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. ஏன்டா பிள்ளைய தூக்கிட்டு போகணுன்ட்டு ஆயிடுச்சு. சரி மொத மொதன்னு கோயிலுக்கு கிளம்பி போகல, நம்ம இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் படுத்துட்டாங்க. பார்த்தா அப்பதான் வந்தாங்க நம்ம கேங் பேலன்ஸ் பாதி பேர். அவங்க வந்துட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு தானே வந்தாங்க ஆல்ரெடி. அவங்க எல்லாரும் படுத்தாச்சு. நம்ம தம்பி மட்டும் தூங்குற மாதிரி தெரில. ஃபோனில் ஃபுல்லாக சார்ஜ் போட்டு போயிருந்தோன்னா Shorts ஐ வச்சு கொடுத்தா அவங்க தள்ளி தள்ளி பார்த்துக்கிட்டு எந்திரிச்சு நட போவோம் அப்படின்னாங்க. எங்கிட்ட எந்திரிச்சு நடக்கிறது, நம்மளுக்கு தான் காலில் பொக்கலம் கிளம்பிருச்சு. கிட்டத்தட்ட 5 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஒரு இடத்துல கூட உட்காராம நடந்திருக்கோம். அப்போ எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நடந்துக்கிட்டே இருந்தா, அதுவும் நடக்கிறதுனா நார்மலாக நடக்கிறது இல்லை, குடுக்குடுன்னு பாதி தூரம் ஓடணும், குடுக்குடுன்னு நடக்கணும். ஐயோ செம்மையா கால் வலி தாங்க முடியல. அப்படியும் அவன் நடக்கவே சொன்னான். அவனை தூக்கிட்டு ஒரு ரோடு வரைக்கும் போகிறது. நாங்கள் தங்கியிருந்தது வந்து ஒரு உரக்கடையில் தங்கியிருந்தோம். ரோடு வரைக்கும் போகிறது, திரும்பி வாரது, ரோடு வரைக்கும் போகிறது, திரும்பி வாரது, இப்படியே தான் இருந்தது. ஒரு வழியாக தம்பி தூங்குறதுக்கே 2 மணி ஆயிடுச்சு. எல்லாரும் 3 மணிக்கு போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. 3 மணிக்கு எந்திரிச்சு நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அங்கே உட்காந்ததே 12 மணி. எல்லாரும் சாப்பிட்டு விட்டு படுக்கிறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு. இதில் 3 மணிக்கு நடப்போம்னு வேற பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா வெயிலுக்கு முன்னாடி காளையார் கோவில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து காளையார் கோவில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு.
3 கிலோமீட்டர் சொல்ல முடியாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 4 கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் தான். ஆனால் 4 மணிக்கே எந்திரிச்சு கிளம்பணும், 3 மணிக்கே எந்திரிச்சு கிளம்பணும்னு சொல்லியிருந்தாங்க. இவன் என்னென்னா 1 மணி 1:30க்கெல்லாம் தூக்கிட்டு நட, நீ உட்காரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் பைய பையன் நடந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு அக்கா கேட்டாங்க, நம்ம 2 பேர் மட்டும் பிள்ளைய தூக்கிட்டு நடப்போமா அப்படின்னு. வேணாக்கா நீங்கள் படுங்கக்கா, அவன் தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே தூங்க போட்டுட்டு, தூங்க போட்டால் கிட்டத்தட்ட மணி 2:30. ஒரு அரை மணி நேரம் போய் படுத்துருப்பேன். 3 மணிக்கு எல்லோரும் கிளம்பலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் யாரும் எந்திரிக்கிற மாதிரி தெரியல, நான் மட்டும்தான் எந்திரிச்சு உட்காந்துருந்தேன். அதுக்கடுத்து அங்கே ஒரு இன்சிடென்ட் வேறு நடந்துச்சு. ஒருத்தவங்க அவங்க பேரனையோ யாரையோ கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு, ஒரு சாமி வேறு ஊர்லேருந்து. அவங்க தண்ணி தேவிக்குது அந்த நேரத்தில் வாங்க முடியாதுன்னு அந்த சைடாக வந்த ஒரு பசங்கள்கிட்ட போயிட்டு தண்ணி வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அவங்க பைக்கை நிறுத்திட்டு இன்னொரு ஒரு பைக்கை நிறுத்திட்டு ஒரு பைக்கில் போயிட்டு வாங்கியாந்து கொடுக்குறதுக்குள்ளே அந்த ஒரு பைக்கை போலீஸ் எடுத்துருச்சு. அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் அவங்க சாமி கேட்டாங்க அதனால தான் தண்ணி வாங்க போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து வண்டியை ஸ்டேஷனில் எடுத்துக்கப்பான்னு. பாவம் அந்த பசங்க அங்கே போன் அடிக்கிறாங்க இங்கே போன் அடிக்கிறாங்க. கடைசியில் அந்த அம்மா வேற, என்னால் தான் தம்பி உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, என்னால் தான் தம்பி இப்படி உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் புலம்புறாங்க. நல்ல பசங்களாக இருப்பாங்க போல இருக்கு, போவேல அம்மா நீங்களாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிடுவோம், நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரின்னு அந்த இன்சிடெண்ட்டை ஃபுல்லாக உட்காந்து பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு மணி 4:30 ஆயிடுச்சு. அங்கேருந்து கரெக்டாக 4:30க்கு கிளம்புனோம். 6:30க்கெல்லாம் காளையார் கோவில் போயாச்சு. காளையார் கோவில் போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு நாக்கு தள்ளி போச்சு. நைட் ஃபுல்லாக கொப்பளம் கிளம்பிருச்சு. அதுலேயே கல்லில் கால் எடுத்து வச்சோம்னா அப்படியே குத்துது உள்ள. என்னதான் ஆயிரும் பார்த்துப்போன்னு கால் எடுத்து வச்சாலும் நடக்க முடிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு ஸ்பீடும் வர மாட்டேன்னு சொல்லிருச்சு. ஒரு வழியாக காளையார் கோவில் கரெக்டாக ஒரு 6:30 6:45 அந்த மாதிரிலாம் போயிட்டோம். போயிட்டு என்ன சொல்லிட்டாங்க, இங்கே படுத்திருந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சு கிளிச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு சாயங்காலம் போல் 4-5 மணி போல் கிளம்புவோம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்ததே அவசரம் இல்லாமல் அவசரத்தோடு நடந்து வந்தாங்க, இப்போவாது ஃப்ரீயாக உட்காந்து எந்திரிச்சு போவாங்க அப்படின்ட்டு பார்த்தா 6:45க்கு வந்தோமா, சரி சாயங்காலம் தானே கிளம்புவோம், மத்தியான நேரத்தில் குளிச்சு குளிச்சுட்டு போவேலாம் நடந்தோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாச்சு. அப்போ தான் காலையிலேருந்து தூங்காமல் அவனும் தூங்குற, தம்பியை தூங்க வச்சுட்டு நானும் தூங்கலாம்னு அப்போ தான் படுத்தேன். எந்திரிச்சு நடங்க நடங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் எனக்கு ஐயையோ நம்மளை போட்டு கொல்றாங்களே, நம்ம அந்த வழியிலையாவது நடந்து வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் போயிட்டு குளிச்சுட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிளம்பி நடந்தால் நாங்கள் நடக்கையில் மணி ஒரு 9 இருக்கும். நடக்க முடியல, சுத்தமாக நடக்கவே முடியல. அங்கே காளையார் கோவிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட போனால் ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் நடந்திருப்போம். ஆப்போசிட்டில் ஒரு கோயில் இருந்துச்சு. நடந்து போய்கிட்டு இருக்கையிலே ஆப்போசிட்டில் ஒரு கோயில், குட்டி கோயில், அதே ஜெகமாரியம்மன் கோயில சம்திங் என்னமோ இருந்துச்சு. அந்த கோயில்லையே உட்காந்தாச்சு. இதுக்கு மேலே நம்மளால் நடக்க முடியாதுன்னு பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அந்த கோயிலில் போய் படுத்தாச்சு. எல்லாரும் இனிமேல் சாயங்காலம் தான், அதுக்கு இப்போ சாயங்காலம் தான் எந்திரிச்சு போகணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம காளையார் கோவில் கோவிலே தங்கிட்டு சாயங்காலம் எந்திரிச்சு வந்திருக்கலாம். எல்லாரும் என்ன இருக்கணும்னு சொல்கிறாங்க, போகணும்னு சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு முடிவு எடுக்கிறாங்க. இதில் நம்மளை எங்கிட்டு தலையிடுறதுக்கு? அதுக்கு மேலே நம்மளால முடியலைங்க, சுத்தரா நகலவே முடியலை. காலில் கட்டி பெருசாயிருச்சு. உக்காந்த உடனேயே சுத்தரா தூக்கமும் இல்லையா. தம்பி நல்லா தம்பி தூங்குற நேரத்தில் நம்மளுக்கு நடக்கிற மாதிரி வந்துடுது. தம்பி முழிச்சிருக்க நேரத்தில் நம்ம போய் உக்காந்தோம்னா எங்கிட்டு தூங்குறது? சுத்தரா தூக்கவே இல்லை. அதோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருந்தான். அந்த நேரம் வேற இவனுக்கு சளி பிடிச்சதுக்கு அதுக்கும் ஐஸ் வந்து வந்து நிற்கிறாங்க. ஒரு அப்போதான் கொடுத்துட்டு போயிருப்பாங்க, அதுக்குள்ளே இன்னொருத்தவங்க வராங்க, அப்புறம் இன்னொருத்தவங்க வராங்க, இப்படியே வந்துட்டு இருந்தாங்க. எப்படியோ அப்படி இப்படின்னு அவன் 2-3 ஐஸ் போயிருச்சு அவனுக்கு. அப்புறம் என்னாச்சு, அந்த நேரம் பார்த்து எங்கள் அக்கா ஃபோன் அடிச்சிச்சு. ஃபோன் அடித்தா நான் நீ அப்பாவை கிளம்பி வர சொல்லிடு, நாங்கள் இங்கேருந்தே பைக்கில் போயிட்டு அப்படி எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீ பஸ்ஸில் போயிருமா, இனிமேல் உன்னால் நடக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் தத்தி தத்தி நடந்து போனேன். அதோட சரி பஸ்ஸில் போகிறதுக்கு எப்படியும் நான் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வெயிட் பண்ண அப்பா தான் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு அப்பா கிளம்பி வர சொல்லியாச்சு. அவங்களும் அவசர அவசரமாக கிளம்பி கரெக்டாக 4:30 போல் எல்லோரும் கிளம்பி நடக்க ஆரம்பித்தாங்க. அப்பா வர்றதுக்கு ஒரு 5 மணி ஆயிடுச்சு. நாங்கள் அந்த கோயிலே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு அங்கேருந்து பைக்கில் போயிட்டு போகிற வழியில் ஒரு சின்ன கடையில் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். ஒரு 3 அர்ச்சனை, ஒரு செதற்காய் இதெல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே தான் போனோம். கோயிலுக்குள்ளே போனால் அப்பா சட்டு சட்டு நடந்து போகிறாங்க, நம்மளால நடக்கவே முடியல. என்ன சொல்கிறது, அடி மேலே அடி எடுத்து எடுத்து வச்சு போனேன். போனோன்னா உள்ளக்க கோயிலில் சாமியை கும்பிட்டு அர்ச்சனை பண்ணலான்னு போனேன். அங்கே உள்ள பூசாரி பார்த்துட்டு, அப்போ நாங்கள் போகிற டைமுக்கு கூட்டம் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து திங்கக்கிழமை ஈவினிங்கே 5, 5:30க்கெல்லாம் 6 மணிக்கெல்லாம் கோவிலில் இருந்தோம். அவங்க நான் நடந்து வர்றதை பார்த்துட்டு நீ இந்த வழியில நடந்து வாம்மான்னு இன்னொரு ஸ்பெஷல் வழி ஒன்று இருக்குது, அந்த வழியில் வர சொல்லிட்டாங்க. அர்ச்சனை எல்லாமே தனியாக ஒரு கூட்டமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவரே அர்ச்சனை பண்ணி, ஒரு பூசாரியே அர்ச்சனை பண்ணி, நல்லவராக இருப்பார் போல இருக்கு, அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்டாரு. கொடுத்ததோட சரின்ட்டு வாங்கிட்டு இன்னொரு அர்ச்சனை, அங்கேயே ஒரு அர்ச்சனை இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அப்படியே திங்ஸ் எல்லாம் நிறையா வாங்கலான்னு நான் யோசிச்சு நிறையா வந்தேன். எங்கே நடந்து வந்த இதில் சுத்தரா வீட்டுக்கு போய் படுத்தா போதும்பா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் தம்பிக்கு அவ்வளோ தூரம் நாங்கள் வெயில் இதுன்னு சுத்தமாக நடந்து வந்துட்டு இருக்கையில அவனுக்கு தூக்கம் பத்தாது தான். ஏன்னா குடுகுடுன்னு ஓடுறது, அந்த நேரம் தோள்பட்டையில தூக்கி போட்டுட்டு இருந்தோம்னா யாருக்குமே தூக்கம் வராது தானே. அவருக்கு அவங்க தாத்தாவை பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்க முடியல. பைக்கில் வந்தாலும் விட்டு இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள போயிட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேக்கரியில் போயிட்டு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதா வாங்கி கொடுத்து, அதுக்கடுத்து ஆளை கூட்டிகிட்டு போய் அப்புறம் சாமி கும்பிட்டு அதோட ஒரு 2 பொம்மை வாங்கினேன், ஒரு ஜேசிபி ஒன்று, ஒரு இந்த கோந்த வண்டி ஒன்று செய்யணும்னு ஒரு Shortsல போட்டிருந்தேன்ல, அவன் கோந்த வண்டியே தேடி தேடி ஒரு வண்டியே உருட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி இப்போ வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க மாடலாக. அந்த வண்டியை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்றுமே வாங்கலை, பொரியலில் மட்டும் வாங்கிட்டு. நான்லாம் எந்த கோயிலுக்கு போனாலுமே இந்த அல்வா பூந்தி இதெல்லாம் சேர்ந்து கலந்து தருவாங்கல்ல, அது வாங்காமல் வரவே மாட்டேன். என்னோடய ஃபேவரட் அது. சுத்தர நம்மளால் முடியலை, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பைக்கில் கிளம்பி வந்தோம். கிளம்பி வந்து இருட்டாகிற வரைக்கும் அப்பா ஓட்டுனாங்க. இருட்டானதுக்கப்புறம் நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். ஓட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து வண்டியை எங்கே நிப்பாட்டினோம்னா ஆனாந்தூரில் தான் நிப்பாட்டினோம். சாப்பாடு வாங்கிட்டு போயிடலான்னு ஒரு 8:30 இருக்கும். ஆனாந்தூரில் சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே ஆங்கிடி வந்து தம்பிக்கு பால் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு வரையில மணி 9. அதோட வந்து படுத்தாளுதே. அடுத்த நாள் எந்திரிக்கிறதுக்கு ஐயோ முடியவே இல்லை. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்ததே பெரிய சந்தோஷம். ஆனால் இதில் ஒன்று நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, இனிமே வந்து தம்பி எப்போ நடந்து என்னைய தூக்கிட்டு போகிறேன்னா அப்போத்தான் நான் கோவிலுக்கே போவேன். அதுக்கு முன்னாடி போகவே மாட்டேன்ப்பா. எப்போ சாமி நம்மளை என்ன அவ்வளோ கஷ்டப்பட்டா வர சொல்லுது, நம்மளா போகிறது தான் ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்னு போனோம். ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு அனுபவம் இருக்க மாதிரி இதில் ஒரு அனுபவம், அவ்வளோதான். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் 8th நடந்து போனேன்னு சொன்னேன்ல, அந்த 8th நடந்து போகையில் எங்கள் அக்கா நான் எங்கள் கூட செட்டுக்கு நிறையா இருந்துச்சுங்க அப்போதைக்கு நடந்து போகையில். அப்போது எங்கள் அக்காவுக்கு இப்படி தான் பொக்கலம் வந்துருச்சு. நான் எங்கள் அக்காட்ட சொல்லிட்டு வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ நடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அது பைய பைய அதெல்லாம் நடக்கவே முடியலை. அது பைய பைய நடந்து வந்துச்சு. அப்போல்லாம் என்னெல்லாம் இவ்வளோ ஸ்லோவாக நடந்து வந்தீங்கன்னா எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே, எப்போல்லாம் நம்ம போகிறது அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தேன். அதோட வழி எனக்கு இன்னைக்கு தான் புரியுது, எப்படி அது அன்னைக்கு எப்படி நடந்திருக்கும் அப்படின்ட்டு. அது பட்டாதானே தெரியும். அதோட இந்த vlog முடிஞ்சுச்சு. போனோம், அந்த அளவுக்கு ஜாலியாக ஒன்றும் இல்லை. ஆனால் பாதி தூரத்தில் நல்லா பாட்டு படிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்படியே தான் போனோம். பாதிக்கு மேலே நம்மளுக்கு தான் புளியடி தம்மத்தோட சொல்லி முடிச்சுட்டாங்களே, முடிஞ்சிருச்சு. அதோட சுத்துற நடையே கிடையாது. ஆனால் மற்றவங்களை எல்லாரையும் எங்கே பார்த்தோம்னா கரெக்டாக கோயிலுக்கு முன்னாடி அந்த ஆர்ச் வளைவெல்லாம் தாண்டி அவங்க டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டு இருந்தாங்க எங்கள் ஊர் ஆளுங்க எல்லாரும். அவங்களுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். அதான் நாங்கள் பார்த்தது. அப்புறம் அடுத்த நாள் எல்லாரும் மஞ்சள் நீராட்டு விழாவை முடிச்சுட்டு தான் வந்தாங்க. எனக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு போகல, ஒன்றும் எடுத்துகிட்டு போகல. நாங்கள் மஞ்சள் நீராட்ட விழா பார்க்கணும்னா நைட்டு தம்பி அங்கேயே தூங்க போடணும். தம்பி தூங்குற மாதிரி இல்லை, அவன் வீட்டிலே தூங்கி பழக்கம் பண்ணதுனால வெளியில் எங்கேயும் தூங்குற மாதிரி இல்லை. இனிமேல் என்ன பழக்கம் பண்ணணும், அங்கே எங்கேயோ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும், ஒரு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி. அப்போ தான் ஆள் எங்கேயா இருந்தாலும் தூங்கும். அவ்வளோதாங்க, பாய். வேறு எங்கேயாவது கோயிலுக்கு போனோம்னா மறக்காமல் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக யாராவது சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.